ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் அவர்களுடைய அருளிச் செயல்களிலே நாங்கள் பாபத்துக்கு கொள்கலனாய் இருக்கக்கூடியவர்கள், இருந்த பொழுதிலும் அடியேனை தேவரீரான எம்பெருமானே அனுகிரகிக்க வேண்டும் என்று எம்பெருமானிடத்துல பிரார்த்திக்கின்றார்கள். பல பாசுரங்கள் பல ஸ்லோகங்களிலே நாம் காணலாம். அப்படி ஆளவந்தார் எம்பெருமானிடத்திலே சர்வ பாபியாய் அடியேன் பல பாவங்கள் செய்த பொழுதிலும் நீரே எம்மை அனுகிரகிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றார். எம்பெருமானும் திருவுள்ளமாக நீரே இப்படி பல பாவங்கள் செய்திருக்கின்றேன் என்று சொன்ன பிறகு எப்படி என்னால் உம்மை அனுகிரகிக்க முடியும், எப்படி அனுகிரகிக்க முடியும் என்று கேட்கின்றான். காக்காசுரனுடைய அபராதத்திலும் சிசுபாலனுடைய அபராதத்திலும் அதை காட்டிலும் ஒரு மிக்க அபராதம் உலகிலுண்டோ? அவற்றை பொறுத்தருளின அளவுக்கு பொறுக்க முடியாது, அடியேனுடைய பாபத்தை பொறுக்க முடியாது அப்படின்னு ஒண்ணு உண்டா அப்படின்னு கேட்கிறார். அப்ப இங்க ரெண்டு அவதாரங்களிலேயும் எம்பெருமான் திருவவதாரம் பண்ணி இரண்டு அபராதிகளை பொறுத்து கொண்டீரே அப்படின்னு சொல்றதுனாலே ரகுவரா என்று ரகுவம்சத்திலே உதித்தவனான ராமன் எம்பெருமானே என்றும் சைத்தியஸ்ய கிருஷ்ண என்று கிருஷ்ணனாக அவதாரம் செய்து சிசுபாலனினுடைய அபராதங்களை எல்லாம் தேவரீர் பொறுத்து கொண்டீரே, இந்த இரண்டு பேரினுடைய அபராதத்தை காட்டிலும் பொறுக்க முடியாத அபராதத்தை காட்டிலும் அடியேன் செய்த அபராதம் பொறுக்க முடியாததா, தேவரீர் அனுகிரகம் செய்யக்கூடாதான்னு கேட்கிறார். வனவாச காலத்திலே சித்திரக்கூட மலைச்சாரலிலே ராமனும் சீதா பிராட்டியும் தனித்திருக்கக்கூடிய ஏக்க காலத்திலே இந்திரனுடைய மகன் ஜெயந்தன் பிராட்டியினுடைய அழகிலே ஈடுபட்டு அவளை ஸ்பர்சிக்க வேண்டும் என்று நெருங்கி வந்தான். பிராட்டியினுடைய திருமடியிலே பெருமாள் உறங்குகின்ற சமயத்திலே பள்ளி கொண்டு அருளும் பொழுது இவள் தாய் தாயார் அப்படிங்கிறதையும் மறந்து அவளிடத்திலே ஸ்பர்சிக்க முயன்ற பொழுது இதை உணர்ந்து ராமன் எம்பெருமான் கோபம் கொண்டு ஒரு தர்ப்பத்தை எடுத்து அதை பிரம்மாஸ்திரமாக பிரயோகித்து அவனை முடிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தான். அதை பிரயோகித்தான். அந்த காகமோ மூன்று உலகங்களும் திரிந்து ஓடியது. எங்குமே அபயம் கிடைக்கவில்லை என்று சொன்ன பொழுது ராமன் திருவடிகளிலேயே வந்து விழுந்தது, சரணம் என்றும் சொல்லித்து. மூவுலகும் திரிந்தோடி வித்தகனே ராமா ஓ நின் அபயம் என்ன என்று ராமனிடத்திலேயே வர சரணமடைய அருள் கொண்டு அந்த காகத்துக்கு அந்த அஸ்திரம் வீண்படாமல் ஒரு கண் மற்றும் போகும்படிக்கு எம்பெருமான் செய்தான். க்ஷமித்தருள வேண்டும் என்று பிரார்த்திக்க தலையை அறுக்காமல் உயிரோடு விட்டான். இது காக்காசுரன் செய்த அபராதத்தை பொறுத்து கொண்டபடியே சொல்றது. அதனாலே ரகுவர யதபூஸ்துவம் தாத்ருச்சோ வாயசஸ்ய என்று ராமனாய் ரகுவம்சத்திலே அவதாரம் பண்ண ரகுவரா, காக்காசுரன் தாத்ருஷக வாயயஸ்யசின மகா அபராதியான காக்காசுரன் செய்த இந்த அபராதத்தையும் தேவரீர் பொறுத்து கொண்டீர். அது மாத்திரமா பிரணத இதி தயாளூர் எச்ச சைத்யஸ்ய கிருஷ்ணா அப்படின்னு சொல்றார். இந்த காகம் நம்மை வணங்கிற்றே சரணம் என்று சொல்லியதே என்ற காரணத்தினாலே அந்த சரணாகதியை ஏற்றுக்கொண்டு சர்வலோக சரண்யனான எம்பெருமான் நீரே அனுகிரகம் செய்தீர். அதுக்கு பிறகு குற்றம் அறியாத கண்ணபிரானே, அதனாலே முக்த கிருஷ்ணா என்று சொல்றார். பிறவிதோறும் அபராதம் பண்ணின சிசுபாலன், இந்த காகமாவது ஒரு பிறவியிலே அபராதம் பண்ணியது, இந்த சிசுபாலன் மூன்று பிறவியிலேயும் ஒவ்வொரு பிறவியிலேயும் தொடர்ந்து அபராதம் செய்து கொண்டிருக்கிறானே, அப்படிப்பட்டவனுக்கும் நீ அனுகிரகம் செய்யவில்லையா? பொறுமைக்கு இலக்காகாத குற்றம் அப்படிங்கிறது என்ன இருக்கு? உன்னுடைய பொறுமைக்கு இலக்காகாத குற்றம்னு ஒண்ணு உண்டா? பிரதிபவ மபராதுர் முக்த சாயுஜ்ய தோபூஹு அப்படின்னு இப்படி உம்முடைய பொறுமைக்கு எல்லை இல்லாததான ஒரு அபராதம்னு ஒண்ணு உண்டோ? வத கிம பத மாகஸ் தஸ்ய தேஸ்தி ஷமாயாகா, என்ன இருக்கின்றது? உம்முடைய பொறுமைக்கு அளவாகாததான ஒரு அபராதம்னு அடியேன் செய்யவில்லையே, அதனாலே அடியேனை அனுகிரகம் பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்றார். ஆக சிசுபாலன் பிறந்த பொழுதே 4 கைகளையும் 3 கண்களையும் உடையவனாய் பிறந்தான். எவன் இவனை தீண்டுகின்றானோ இவனுடைய கைகள், இந்த 4 கைகள் 3 கண்கள் அப்படிங்கறதெல்லாம் மறைந்து போனதோ அவனாலே இவனுக்கு மரணம் அப்படின்னு அசரீரி சொன்னது. மற்றவர்கள் அத்தனை பேரும் இவனை தொடுவதற்கே பயந்தார்கள். அப்ப கண்ணன் எம்பெருமான் இவனை தொட்ட பொழுது இவனால் மரணம் என்று அந்த வாக்கு உண்மையாகாமல் இருக்க அவனுடைய தாயார் இவனை கொல்லலாகாது, என் மகனை கொல்லலாகாதுன்னு கண்ணனை வேண்டினாள். அவளுடைய வேண்டுதலுக்கு இறங்க இவன் எனக்கு 100 பிழை செய்யும் அளவும் நான் பொறுத்திருப்பேன் அப்படின்னு அருளினான். அப்போ இவன் அந்த காலம் க்ஷணத்தொட்டு கண்ணன் எம்பெருமானை எப்பொழுதும் நிந்தனை செய்வதையே தன்னுடைய சுபாவமாக கொண்டிருந்தான். அதற்கு பிறகு அதை 100 அபராதங்கள், 100 சொற்கள் இவனை இழிவாக பேசுவது அப்படின்றதை பார்த்திருந்து, இந்த பிழையை பார்த்திருந்து அதற்கு மேலே பொறுக்க முடியாமல் சிசுபாலனை முடித்தான். மகா மகா அபராதியான இவனை முடித்தான் அப்படின்னு சொல்ல எம்பெருமானது திருவடியை அடைந்தான்னு தான் சொல்ல வேண்டும்.
மகா பாபி மகா அபராதியான அவனும் உன்னுடைய திருவடியை அடைந்தான் அப்படின்னு சொல்றதுனாலே இவனுக்கு பரமசாமிய ரூபியமான சாயுஜத்தை கொடுத்தது அப்படிங்கிறது நீர்தானே, க்ஷமா காரியம் தானே, உம்முடைய பொறுமையினால் தானே இவனையும் நீ அனுகிரகம் செய்தாய். அதனால முதல் அடியில ரகுவரா அப்படின்னும், இரண்டாம் அடியிலே கிருஷ்ண ரகுவர யதபூஸ்துவம்னும் சைத்தியஸ்ய கிருஷ்ண முக்த சாயுஜ்ய தோபூஹு அப்படின்னு சொல்றார். இப்படி பிரதமாந்தமாக கிருஷ்ணனாகவும் ரகுவரனாகவும் இப்படி வந்து மகா பாப்பியான அவர்களை அனுகிரகம் செய்த பொழுது அடியேன் செய்த பிழைகள்லாம் ஒரு பொருட்டா? உம்முடைய பொறுமையை தாண்டி இருக்குமோ? உம்முடைய பொறுமையை சோதிக்கும்படியாக இருக்குமோ? ஒரு காலம் இருக்காது. அதனாலே அவர்களுடைய அபராதத்தை காட்டிலும் அடியேனுடைய அபராதம் மிக பெரிதானது இல்லை அப்படின்னு சொல்றார். அதுக்கு மேலே பிரதிபவம் அப்படிங்கிற இந்த சப்தத்துக்கு இந்த அண்டத்திற்கு உட்பட்ட வைகுண்ட லோகம் அப்படிங்கிற பெயர் கொண்ட பகவல் லோக அந்த வைகுண்டத்திலே கைங்கரியம் செய்யும்படியான பகவல் லோக விசேஷத்திலே திருவாசல் காக்கக்கூடியது அப்படின்னு எம்பெருமானுடைய திருவாசலை காக்கும்படியான கைங்கரியத்திலே இருந்த இருவர் மகர்ஷிகளினுடைய சாபத்தாலே இந்த பூமியிலே பகவத் விரோதிகளாக வந்து பிறந்தார்கள். மூன்றாவது பிறவியினுடைய இறுதியிலே அவர்களுக்கு சாப விமோசனம் என்னும் சொல்லப்பட்டது. எம்பெருமான் மோட்சம் அளித்தான் அப்படிங்கிறது தான் புராணங்கள்லாம் சொல்றது. அந்த சிசுபாலன் அந்த இருவர்களிலே ஒருவன். மூன்று பிறவிகளிலே இந்த ஜென்மம் அவனுக்கு மூன்றாவது. காக்காசுரன் ஒரு பிறவியிலே தான் இவன் எம்பெருமானிடத்துல அபச்சாரப்பட்டான். இவனோ மூன்று பிறவிகளிலும் இடைவிடாத அபராதம் பண்ணி பின்னே மோட்சத்தை பெற்றான். இப்படிப்பட்டவனுக்கும் முக்தி அளித்தது. இப்படிப்பட்டவனுக்குன்னா மூன்று பிறவியிலே, மூன்று பிறவியாக பகவத் விரோதியா இருந்து மூன்றாவது பிறவியிலே சிசுபாலனாக தோன்றின சிசுபாலனுக்கும் அவனுடைய அபராதத்தை பொறுத்து கொண்டும் அவனுக்கு முக்தி அளித்தாயே அப்படின்னா அது எதனாலே? உம்முடைய அளவற்ற க்ஷமா குணத்தாலே, க்ஷமைங்கிற குணத்தாலே ஆவிஷ்கரித்தது அப்படின்னு சொல்றார். அப்ப சாயுஜ்யம் அப்படிங்கிறது பரமசாமிய ரூபமான மோக்ஷம் அப்படின்னு ஆழ்வார் இங்க என்ன சொல்றார்? கேட்பார் செவிசுடு கீழ்மை வசவுகளே வையும் சேட்பாள் பழம்பகைவன் சிசுபாலன் அப்படின்னு கேட்பவர்களினுடைய செவி சுடும் அப்படிப்பட்ட வசவுகளை வைத்தவன் எப்பொழுதும் பகவத் விரோதி, நிந்தித்துக் கொண்டே இருந்தான் கிருஷ்ணனை. அப்படிப்பட்டவனுக்கும் நீ மோட்சம் அளித்தாய் என்னால் அடியேன் செய்யக்கூடிய பாபங்கள்லாம் ஒரு பாபமா பொறுத்து கொண்டு அடியேனை அனுகிரகம் செய்யலாகாதா அப்படின்னு பிரார்த்திக்கின்றார். ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதமும் ஒவ்வொரு சப்தமும் ஸ்லோகங்களிலே பாசுரங்களிலே எல்லாம் நமக்கு காட்டி கொடுப்பது போலேயே. அதனாலே நாமும் எம்பெருமானிடத்துல இந்த ஸ்லோகத்தை சொல்லிக்கொண்டே பிரார்த்திப்போம். நம்முடைய பிழைகளையும் பொறுத்து கொண்டு அபச்சாரங்களையும் பொறுத்து கொண்டு நம்மையும் அவன் ரட்சிக்க வேண்டும் என்று பிரார்த்திப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.